பல்வேறு அறிஞர் பெருமக்கள், இலக்குவனாருடைய மூத்த திருமகன், அடுத்து இளையவர் திருவள்ளுவர் முதலிய பெருமக்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள். உங்கள் அனைவருக்கும் எனது பணிவார்ந்த வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பேராசிரியர் இலக்குவனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு மறைந்தார்கள். இருந்தாலும் ஒய்எம்சிஏ பட்டிமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக அவருடைய நினைவை நாம் போற்றி வருகின்றோம். பேராசிரியர் இலக்குவனார் அவர்களுடைய பெருமை நீங்கள் வந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் நன்றாக அறிந்த ஒன்று. தமிழுக்காக போராடி சிறை சென்ற ஒரே தமிழ் பேராசிரியர் என்ற பெருமைக்குரியவர், அதுவும் பாதுகாப்பு கைதியாக. அது மட்டுமல்லாது அவர்கள் தொல்காப்பியத்தை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அந்த மொழிபெயர்ப்பைத்தான் அறிஞர் அண்ணா அவர்கள் போப்பாண்டவரை சந்திக்க சென்ற பொழுது எடுத்து சென்று அவரிடம் கொடுத்தார்கள். உலக அரங்கத்திலே திருக்குறள் திருக்குறளை பரப்பிய முறையிலும் அறிஞர் இலக்குவனாருக்கு பெரும் பங்கு உண்டு. அவர்கள் குறளியம் என்ற பெயரிலேயே அவர்கள் ஒரு பத்திரிகையை இந்த காலத்தில் நடத்தினார்கள். சங்க இலக்கியத்துடைய பெருமையை பரப்ப வேண்டும் என்பதற்காக அந்த காலத்திலேயே ஒரு வார இதழை நடத்தினார்கள். அந்த வார இதழுக்கும் குறளியம் என்ற பத்திரிகைக்கும் ஆசிரியராக இருந்த பெருமை நம்முடைய மறைமலை இலக்குவனார் அவர்களுக்கு உண்டு. ஆண்டுதோறும் இந்த விழாவில் நாங்கள் பேராசிரியர் மறைமலை இலக்குவனார் அவர்களைத்தான் வரவேற்புரை சொல்ல வேண்டும் என்று வேண்டிக் கொள்வேன். காரணம், அவரோடு நெருங்கி பழகி அவரை பற்றிய பல நமக்கு தெரியாத செய்திகளை சொல்லக்கூடியவர் அவர் என்பதனால் அவரை அதை மிக உருக்கமாகவும் அவர்கள் சிறப்பாகவும் எடுத்துரைப்பவர். அவர்களை நீங்கள் வரவேற்புரை சொல்ல வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். ஆண்டுதோறும் அறிஞர் இலக்குவனார் அவர்களை நன்கறிந்த பெருமக்களை இங்கே பல ஆண்டுக்கு ஒருவர் இருவர் என்கின்ற வகையில் நாம் அழைத்து சிறப்பு செய்வதை வழக்கமாக வைத்திருக்கின்றோம். ராதாகிருஷ்ணன் அவருடைய பிறந்த நாளை ஆசிரியர் தினம் என்று கொண்டாட சொல்லுமாறு அன்றை கொண்டாடி வருகிறார்கள். ஆனால் ஒய்எம்சிஏ பட்டிமன்றத்தில் நாம் கொண்டாடுகின்ற ஆசிரியர் தினம் பேராசிரியர் இலக்குவனாருடைய நினைவரங்கமாக திகழ்ந்து வருகிறது. ஏனென்றால் தமிழாசிரியர் என்று சொன்னால் அதற்கு முற்றிலும் தகுதி படைத்த ஒரு வீறு படைத்த ஒரு பெருமகனாக திகழ்ந்தவர் நம்முடைய இலக்குவனார் அவர்கள். இந்த அரங்கத்திற்கு மருத்துவர் வேப்ப நாராயணன் அவர்கள் தலைமை வகிக்கின்றார்கள். அவர்கள் சென்னை பல்கலை சென்னை மருத்துவ பல்கலைக்கழகம் நிறுவிய பொழுது அவருடைய முதல் துணைவேந்தராக திகழ்ந்தவர்கள். அதற்கு முன்னால் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் அவர்கள் முதல்வராக திகழ்ந்தார்கள். அப்பொழுதே அவர்கள் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் இருந்த பொழுதே தமிழிலேயே மருந்துகளுடைய பெயரை எழுதி தமிழிலேயே அவர்கள் எல்லோருக்கும் இந்த சீட்டுகளை கொடுத்து அந்த வகையில் தமிழை பரப்ப வேண்டும் என்பதை தம்மால் ஒவ்வொருவரும் தம்மால் தாம் வகிக்கின்ற பதவிக்கேற்ப எப்படியெல்லாம் பரப்ப முடியுமோ அப்படி பரப்பியவர் பெருந்தகை நம்முடைய நாராயணன் அவர்கள்.
ஐயா இலக்குவனார் அவர்கள் வாழ்க்கையிலே எவர் போற்றினாலும் எவர் சொன்னாலும் தான் எந்த கருத்தை சொல்வாரோ அந்த கருத்துக்கு எடுத்தது ஒரு கருத்து நிலை நிலையாக இருக்கும் என்றால், சிறப்பாக இருக்கும் என்றால் அதையே வழிகாட்டியாக அதை வழிபடுத்தியவராக இருந்தார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த கருத்து. சி இலக்குவனார் அவர்கள் தமிழ் பற்றும் தமிழ் வீரமும் தமிழ் நெஞ்சமும் நம் வணக்கத்திற்குரிய தொல்காப்பியத்தையும் திருக்குறளையும் சிறப்புற செய்து காட்டியவர்கள் ஐயா இலக்குவனார் அவர்கள். அவர் ஒரு இடத்தில் சொல்லுவார், சலுகை போனால் போகட்டும், என் ஆவல் போனால் போகட்டும், தலைமுறை ஒரு கோடி கண்ட என் தமிழ் விடுதலை ஆகட்டும் என்பார். கி ஆ பெ விஸ்வநாதன் அவர்களும் கூறுவார்கள், இலக்குவனார் அவர்கள் தமிழால் வாழாமல் தமிழுக்காக வாழ்ந்தவர் என்று. இலக்குவனார் விருப்பமெல்லாம் தமிழின் வாயிலாக பல்கலைக்கழகம் உருவாக்க வேண்டும் என்பதே ஆகும். இலக்குவனாரின் எழுச்சியும் ஆற்றலும் புலமையும் வியக்கத்தக்கவை என்று ஜெகநாதன் அவர்கள் கூறியிருக்கிறார். பாரதிதாசன் இலக்குவனாரை பற்றி தமிழ்நாட்டு இலவக்கன் இல இலக்குவன் ஒருவன் தான் முடியும், வாழ்க்கையை தமிழுக்காக அர்ப்பணித்தவன் அவன் என்று ஒருமையிலே சொல்லக்கூடியவர். காரணம், இருவரும் ஒரு காலத்து கவிஞர்கள்.
திறமான புலமையனில் வெளிநாட்டார் அதை வணக்கம் செய்தல் வேண்டும் என்ற நிலையிலே சிங்கப்பூர், மலேயா பல்கலைக்கழகங்கள் எல்லாம் பணிமனைகளை அமைத்து தமிழ் வளர்ச்சிக்கு, தமிழ் இலக்கிய வளர்ச்சிக்கெல்லாம் அவர்கள் அரும்பாடுபட்டிருக்கிறார்கள். சென்னை பல்கலைக்கழகத்திலே பழமையும் பெருமையும் வாய்ந்த சென்னை பல்கலைக்கழகத்திலே இருபத்தைந்து ஆண்டுகள் கால் நூற்றாண்டுகள் ஒரு வெள்ளி விழா காணுகின்ற அளவுக்கு அவர்கள் பணியாற்றியிருக்கிறார்கள். மார்க்கிய தத்துவத்தில் ஈடுபாடு கொண்டவர்களாக திகழ்கிறார்கள். ஆசிரியர்களுடைய நிலை உயர, அவர்கள் சிறப்பாக வாழ ஆசிரியர் சங்கம் அமைத்து அந்த சங்கத்திலே அவர்கள் மிகச்சிறந்த என்கடன் பணி செய்து கிடப்பது என்று அருமையான ஒரு தொண்டையும் அவர்கள் ஆற்றியிருக்கிறார்கள். இப்படி பல்லாற்றாலும் பல வகையிலும் தமிழ் வாழ, தமிழ் வளர, தமிழ் ஆசிரியர்கள் உயர, தமிழ் பேராசிரியர்கள் உயர, வெளிநாடுகளில் தமிழ் பரவ பல நிலைகளிலே தமிழ் பணியாற்றியிருக்கிறார்கள். அவர்களுக்கு இலக்குவனாருடைய விருது கிடைப்பது உண்மையிலே பாராட்டற்குரியது என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இன்றைய இலக்கிய வீதி இனியவன் அவர்கள் இலக்குவனார் விருதை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.